அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த திருப்பாடல் வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளில் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய திருப்பாடல் 69 பதிலுரை பாடல் பல்லவியாக, உமது பேரன்பின் பெருக்கினால் கடவுளே எனக்கு பதில் தாரும் என்று தாவீது அரசர் மிக அருமையாய் பாடியிருக்கிறார். திருப்பாடல் 29 30 வசனங்கள். 29வது வசனத்தில், எளியேன், சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன், கடவுளே நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக என்று தாவீது அரசர் பாடியிருக்கிறார். திருப்பாடல் 70 இறைவசனம் 5 நான் சிறுமை உற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை, என்னை விடுவிப்பவர், என் கடவுளே காலம் தாழ்த்தாதேயும் என்று அவர் பாடியிருக்கிறார். நீங்கள் இந்த திருப்பாடல் 69 தலைப்பிலை பார்க்கின்ற போது உதவிக்காக வேண்டல் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக எதிரினுடைய கையினின்றும் ஆண்டவர் தம்மை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையுடன், ஆண்டவரே ஏழையும் சிறுமைப்பட்டவனாகி என்னை காப்பாற்றும் என்று தாவீது அரசர் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து மிக அழகாக இந்த திருப்பாடல் 69 பாடியிருக்கிறார். திருப்பாடல் 69 இறைவசனம் 30 பாருங்கள். கடவுள் அவரை விடுவிப்பார் என்கின்ற நம்பிக்கையுடன் 30வது வசனத்தில், கடவுளுடைய பெயரை நான் பாடி புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவேன் என்று பாடியிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவார், இந்த துன்பத்திலிருந்து நான் விடுதலை பெற்று மிக மகிழ்ச்சியோடு பாடுவேன் என்று அந்த துன்பத்திலிருந்து ஆண்டவர் தன்னை விடுவிப்பதற்காகவே அவருடைய பெயரை புகழ்ந்து பாடுகிறார். ஏனெனில் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பல விதமாக உணர்ந்திருக்கிறார். அதில் பல திருப்பாடல்களில் இது ஒரு உதவிக்காகவும் நன்றியும் திருப்பாடலுமாக இவர் பாடியிருக்கிறார். திருப்பாடல் 69 இறைவசனம் 32 பாருங்கள். எளியோர் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள், கடவுளை நாடி தேடுகின்றவர்களை உங்களுடைய உள்ளம் ஊக்கமடைவதாக என்று பாடியிருக்கிறார். திருப்பாடல் 34 நீங்கள் வாசித்து பாருங்கள். தன்னுடைய துன்பத்திலிருந்து காப்பாற்றுகின்ற கடவுளை துணை வேண்டி நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், ஏழை மக்கள் இதை கேட்டு எப்பொழுதுமே வியப்பும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், பிற இனத்தார் கேட்டு எப்போதுமே மிகுந்த மகிழ்ச்சி கொள்வார்கள் என்கின்ற அருமையான ஒரு இறைவசனத்தையும் இதோ இன்றைய 32வது இறைவசனத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எளிய மக்கள், ஏழை மக்கள் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். துன்பத்தில் இருக்கின்ற மக்களே, நீங்கள் எப்போதுமே ஊக்கமடையுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் நடுவில் நின்று உங்களுக்கு மாபெரும் காரியம் செய்வார் என்று தாவீது அரசர் நம்பிக்கையின் வார்த்தைகளை தருகிறார். 33வது வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றார், சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதே இல்லை. இதோ பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ராயல் மக்களும் சரி, எகிப்தில் இருந்த இஸ்ராயல் மக்களும் சரி, அல்லது ரோமியர்களுக்கு அடிமைப்பட்ட இஸ்ராயல் மக்களும் சரி, அவர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்ததனால் கண்டிப்பாக ஏழை எளிய மக்களாகிய ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார், உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் செவி சாய்ப்பார் என்று மிக அழகாக இந்த வசனத்தில் அவர் பாடி முடிக்கின்றார். அதே போலவே 35வது வசனம் பாருங்கள். கடவுள் சீயோனுக்கு மீட்பளிப்பார், யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புவார், அப்பொழுது அவருடைய மக்கள் அங்கே குடியிருப்பார்கள், நாட்டை சொந்தமாக்கி கொள்வார்கள். எப்போதுமே ஆண்டவர் கானான் தேசத்தை மட்டுமல்ல, அவர்கள் பாபிலோனிக்கு அடிமையாய் சென்றாலும் மீண்டும் ஒரு முறையாக கடவுள் அவர்களுக்கு மாபெரும் இரக்கம் காட்டி இடிந்து போன எருசலேம் நகர்களை அவர்கள் மீண்டும் கட்டி எழுப்பி அந்த நாட்டையே அவர்கள் தங்களுக்கு உரிமை சொத்தாக்கி மீண்டும் கொள்வார்கள் என்று தாவீது அரசர் மிக அழகாக பாடியிருக்கிறார். ஆக ஆண்டவரை நம்புகின்றவர்களுக்கு அவர் எப்போதுமே கைவிடுவதில்லை. ஏழை எளிய மக்களை செவிசாய்த்து மீண்டும் ஒரு புதிய வாழ்வை தந்து பழைய நிலையில் இருந்த அதே நிலைக்கு மக்களை உயர்த்துகிறார். ஆண்டவரின் மரபினர் அதை உரிமை சொத்தாக்கி கொள்வார்கள். அதன் மீது யாரு? கடவுளுடைய பெயரின் மீது அவர்கள் என்றுமே குடியிருப்பார்கள் என்கின்ற அருமையான ஒரு வார்த்தைக்கேற்ப கடவுளை பெயரை தாங்கி இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அவருடைய பெயராலே சொந்த நாட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியாக குடியிருப்பார்கள். ஆக அன்பு இறைமக்களே, இன்றைய காலில் இப்படி ஒரு துன்பம், இப்படி ஒரு சோர்வு, இப்படி ஒரு வேதனை என்று ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் நாம் இருக்கிறோமா? இன்றைய கால சூழ்நிலைகளில் விசுவாசத்தை அதிகப்படுத்துவோம், நம்பிக்கையை அதிகப்படுத்துவோம், நம்முடைய துணை வேண்டி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் தர காத்திருக்கிறார் என்று தாவீது அரசர் பாடிய அதே திருப்பாடல்களை இந்த நாள் முழுவதும் வாசித்து பார்ப்போம், தியானிப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு பதில் தாரும். எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நாங்கள் எப்பொழுது ஜெபித்தாலும் எங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பதற்காக நாங்கள் உமக்கு கொடான கொடி நன்றி. இயேசு பரலோக தந்தையாகிய உம்மையிடம் ஜெபித்த போது அவருடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்தீரே. இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்கு மீட்பும் ரட்சிப்பையும் கொண்டு வந்தீரே. இன்றைய நாளில் துன்பத்திலும் வேதனையிலும் தனிப்பட்ட முறையில் எந்த குடும்பம், எந்த ஒரு தனி மனிதன் இருக்கிறானோ அவர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக, மனம் இறங்கி ஆசீர்வாதம் தருவீராக, எல்லா குடும்பங்களையும் பலப்படுத்துவீராக. உம்மீது விசுவாசம் கொண்டு வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் இதோ எங்கே அடிமைகளாய் விடுதலை இல்லாமல் இருக்கிறோ அவர்களுக்கு நீர் சொந்த நாட்டை தந்து நிறைவான ஆசீர்வாதம் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆபிரகாம் வழியாக ஆசீர்வதித்தது போல இது புதிய ஆபிரகாமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து வழியாக எங்களை என்றென்றும் நீர் பாதுகாத்து மீட்பை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நாட்டில் மகிழ்ச்சியோடு வாழ நீர் வரம் தருவீராக. உம் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் என் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.